கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு அருமையான வார்த்தையோடு கர்த்தர் உங்களை சந்திக்க வைத்திருக்கிறார். நீங்க கையிடுகிற எல்லாவற்றிலும் சகல வித கிருபையும் பெருகச் செய்யும் வல்ல தேவனாயிருக்கிறார், நல்ல தேவனாயிருக்கிறார். இன்றைய தினத்துல உங்களுக்கு குடும்பத்துல உங்களுக்குள்ள கிருபை பெருக பண்ணுகிற கர்த்தர். 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 8வது வசனம் பாருங்க. மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாய் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எப்படி? எல்லாம் சம்பூர்ணமாய் இருக்கும்படி சகலவித கிருபையும் பெருக பண்ணுகிற கர்த்தராய் இருக்கிறார். முதல் வசனத்துல சொல்லுவார், தேவன் பிரியமாய் இருக்கிறார். உங்க மேல கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். அந்த பிரியமாய் இருக்கிறதுக்கு கிடைத்த பலன் என்ன தெரியுமா? சகலவித கிருபையும் பெருக பண்ணுகிற கர்த்தர். இதுல 10வது வசனத்துல சொல்லுவார் பாருங்க, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தை அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை கொடுப்பார். விதையை அளித்து பெருக பண்ணி நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். பணம் தருவார், விதைக்கிறதுக்கான கால சூழ்நிலை தருவார், மழையை தருவார், அதுக்கான எல்லா நபர்களை கொண்டு சேர்ப்பார். நீங்க நினைப்பதற்கு மேல அதை பெருக பண்ணி உங்களுக்கு கையில கொடுப்பார். பாருங்க, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. மொத்த உலகமும் அழிந்த போது நோவாவுடைய குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. புதிய உலகத்துல எல்லாம் கொடுக்கப்பட்டது. அப்படி ஆண்டவர் இன்றைய தினத்துல உங்களுடைய காரியங்கள் யாவையும் வாய்க்க பண்ணி கர்த்தர் கிருபை கொடுப்பார். ஆபிரகாம் அப்படியே தனி மனிதனாய் உட்கார்ந்துட்டு இருப்பார். மூணு புருஷர்கள் வருவாங்க. அவங்களுக்கு இப்போ குறைவை நிறைவாக்க அந்த கிருபையை பெருகப்படுகிற கர்த்தர். நீ இங்க தங்கி இருங்க ஐயா, எங்க கூட இருங்க, அதான் கிருபை. பாருங்க, கிருபை என்ன? குறைவை நிறைவாக்கி புத்திர பாக்கியத்தை அளித்து சென்றார்கள். அப்படிப்பட்ட கிருபையை உங்களுக்கு கொடுப்பார். யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தான். சிறைச்சாலைக்காரனுடைய கண்களில் கிருபை கிடைக்க பண்ணினார். இன்றைய நாள் நீங்க எங்க போனாலும் கர்த்தருடைய கண்கள் உங்க மேல பதிக்கப்பட்டதால் பார்க்கிற எல்லாருடைய கண்களிலும் கிருபையை கிடைக்க பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் மேல் கிருபையை, எங்க பிள்ளைகளுக்கு மேல கிருபையை பெருக பண்ணி ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்ய வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.